பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறி, நமக்கு ஐந்து அறிவு கருவிகள் இருக்கிறது. வாய், மூக்கு, கண், காது, உடல். இந்த ஐம்பொறிகள் வாய் வழியாக ஐந்து அவித்தான், ஐந்து ஆசைகள் இருக்கிறது. மனம் வழியாக உயிர் சென்று ஒரு ஐம்பொறி வழியாக ஆசைகளை தூண்டும் போது அந்த ஆசைகளை அனுபவிக்கிறது யாருன்னா மனம்தான் அனுபவிக்குது. ஆசைகள் ஒன்று ஐம்பொறிகள் வழியாக செல்வதனால ஐந்து ஆசைகள். அந்த ஐந்து ஆசைகளையும் அவித்தானது நீ அறுத்தவன், நீக்கியவன். ஒரு நல்ல காட்சிகளை பார்க்கும்போது கண்ணால பார்த்து ரசிக்கும், மன மகிழ்ச்சி அடையுது. நல்லா பாட்டு கேட்கும்போது கேட்டு ரசிக்கும் போது மன மகிழ்ச்சி அடையுது. நல்லா வாய்க்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடும் போது நல்லா சுவைச்சு சாப்பிடும். அப்போ மனது நிம்மதியா இருக்குது. நல்லா பூ மனம் வாசனையா இருக்குது, எடுத்து மோந்து பார்க்கும். முகர்ந்து பார்க்கும்போது அதுவும் அப்படிதான். என்ன உறுப்புகள் ஐம்பொறிகள் வழியாக அனுப்பக்கூடிய சுவை எல்லாமே மனத்துக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடியதா இருக்குது. அந்த ஐந்து ஆசைகளையும் அவித்தவன்னா அறுத்தவன், ஆசையே இல்லாதவன் யாருன்னா இறைவன் தான். மனுஷன் ஆசை இல்லாம யாருமே இருக்க முடியாது. இறைவனும் ஆசை இல்லாத இறைவன், இறைவனுக்கு எல்லாத்துக்கும் மேலான இறைவனுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாதவன், அவன் ஆசைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அவனால் வகுக்கப்பட்டது அறம். இறைவனால் வகுக்கப்பட்ட அற வழியில் செல்லும் போது பொய்தீர் ஒழுக்க நெறி. பொய்தீருங்கிறது பொய் இல்லாத மெய்யான ஒழுக்க நெறி. ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம்னா இப்படிதான் வாழணுங்கிற ஒரு வரைமுறையோட வாழ்வது. மனிதனுக்கு ஆசை இல்லாம யாரும் இருக்க முடியாது. ஆசையை அடக்கணும். அடக்கி வாழும்போது ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்கத்தோடு வாழும்போது ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். ஒழுக்கங்கிறது எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் இருக்குது. எண்ணம் உண்மையா இருக்கணும். வாயில பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, திருடக்கூடாது, அன்பான வார்த்தைகளால் பேசணும், எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும். தானும் உண்மையா இருக்கணும், மற்றவங்களுக்கும் உண்மையா இருக்கணும். அப்படி இருக்கும்போது மகிழ்ச்சி வாழ்க்கை எப்படி இருக்குமா? நீடு வாழ்வார். நீடு வாழ்வுங்கிறது பிறந்தாலே துன்பம்தான் வரும். பிறப்பில்லாத வாழ்வாகிய இறைவனடியே சேரலாம், இறைவன் திருவடியே சேரலாம். அதான் நீடு வாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்க நெறியோடு வாழும்போது இறைவன் திருவடியாகிய வீடு பேறு அடையலாம். பொருள்: பொறி ஐம்பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, செவி. வாயில் வழியாக, ஐந்தவித்தான் ஐந்து ஆசைகளையும் நீக்கியவன். பொய்தீர் பொய்யில்லாத மெய்யான, ஒழுக்க நெறி ஒழுக்க முறை, நின்றார் நிற்பவர், நீடு வாழ்வார் பிறப்பின்றி வாழ்வார். விளக்கம்: இறைவன் ஆசைகளை அறுத்தவன். இறைவனுக்கு இயல்பாகவே ஐம்பொறி வழியாக வரும் ஆசை இல்லை. நமக்கு ஐந்து அறிவுக்கருவிகள் உள்ளன. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐம்பொறி வழியாக மனம் சென்று ஒவ்வொரு சுவையை அனுபவிக்கிறது. கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கால் மணப்பது, வாயால் சுவைப்பது, உடம்பால் உணர்வது. மனம் ஐந்து பொறி வழியாக ஆசைகளை அனுபவிப்பதால் ஐந்தவா என்று சொல்லப்படுகிறது. இறைவனால் சொல்லப்பட்ட மெய்யான ஒழுக்க முறையில் நின்று ஐம்பொறிகளை அடக்கி எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் உண்மையாக வாழ்ந்தால் வீடு பேறாகிய இறைவன் திருவடியை அடைவர்.